Audio Jungle. Audio Jungle.
கள்ளர், மறவர், அகமுடையார் இணைந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை தேவர் என ஒரே பெயராக அழைக்க தமிழக அரசு கடந்த காலத்தில் வெளியிட்ட அரசாணையை முறையாக அமல்படுத்த கேட்டு குமரி மாவட்ட ஆட்சியரிடம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் மனு அளிக்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள குமரி மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா அவர்களை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் சந்தித்து கோரிக்கை மனு ஒன்றை அளித்தனர். அந்த மனுவில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு tamilnadu பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தால் கள்ளர், மறவர், அகமுடையார் இணைந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை தேவர் என்ற பெயரில் அழைப்பது தொடர்பாக அரசாணை வெளியிடப்பட்டது. ஆனால் அந்த அரசாணையை இதுவரை தமிழக அரசு முறைப்படுத்தவில்லை. தமிழ்நாட்டின் மக்கள் தொகையில் இருபது முதல் இருபத்தி மூன்று சதவீதம் தேவர் சமுதாயத்தினர் வாழ்ந்து வருகின்றனர். எனவே மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவின் கீழ் தேவர் சமுதாயத்தை அங்கீகரிக்கும் வகையில் அரசாணை முறையாக tamilnadu அரசு அமல்படுத்தினால் மட்டுமே சமுதாய மக்கள் கல்வி மற்றும் பொருளாதார ரீதியாக வளர்ச்சியடைய முடியும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட நிலையில் இந்த வழக்கு அரசின் கொள்கை முடிவுக்கு சம்பந்தப்பட்டது என மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. மேலும் தமிழக அரசு இது குறித்து பதிலளிக்க கோரியுள்ளது. இந்த நிலையில் தேவர் மக்களின் நலம் கருதி கள்ளர், மறவர், அகமுடையார் சமுதாய மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான தேவர் என ஒரே பெயரில் அழைக்கப்படும் அரசாணையை அமல்படுத்த தமிழக அரசு முன்வர வேண்டும் என தெரிவித்தார்.
முத்துராமலிங்க தேவர் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர் அருமை அண்ணன் டாக்டர் கே என் இசக்கிராஜ தேவர் அவர்கள் ஆணைப்படி இன்று ஆட்சியர் அலுவலகத்தில் கள்ளர், மறவர், அகமுடையார் என்ற மூணு இனத்தையும் சேர்த்து தேவரினமாக அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை மனு கொடுத்துள்ளோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலிலேயே tamilnadu அரசு கள்ளர், மறவர், அகமுடையார் மூன்றையும் இணைத்து தேவரினம் என அறிவித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் அரசு ஆணை பிறப்பித்து உள்ளது. ஆனால் இன்று வரை தமிழக அரசு அந்த அரசு ஆணையை நிறைவேற்றாமல் காலம் தாழ்த்தி உள்ளது. தமிழகத்தில் முக்குலத்தோர் சமுதாய மக்கள் இருபது முதல் இருபத்தைந்து விழுக்காடு வரையில் நிரம்பியுள்ளனர். இந்த தேவரினம் என்ற இந்த அறிவிப்பு வெளியிட்டால் மட்டுமே எங்கள் முக்குலத்தோருக்கு வந்து கல்வி, பொருளாதாரம் அனைத்து நிலையிலும் முன்னேற முடியும். எனவே தமிழக அரசு விரைவாக செயல்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் வெளியிடப்பட்ட அரசு ஆணையை நிறைவேற்றி கள்ளர், மறவர், அகமுடையார் என்ற மூன்றையும் சேர்த்து தேவரமணம் தேவரினம் என்று அறிவிக்க வேண்டும்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.